வணக்கம். இன்னைக்கு செய்திக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்க்ரீன்ஷாட்ஸை பாருங்க. இவங்க வந்து virtual warriors, TVK virtual warriors. இந்த போஸ்ட் கீழே நான் சொல்கிற சந்தேகமாக இருந்தால் இந்த ஐடிஎஸை போட்டு போனீங்கன்னா முட்டு கொடுத்து வச்சுருப்பாங்க vijayக்கு. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பீகார் தேர்தல் முடிவுக்கு அப்புறமா அப்படியே இவங்கள மாதிரி இன்னும் நிறைய ஐடிகள் இருக்குது, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். அப்படியே பாஜகவுக்கு முட்டு கொடுக்குறாங்க. பாஜக ஜெயிச்சிருச்சு, பாஜக பாஜக, காங்கிரஸ் அடி வாங்கிருச்சு, அதே நிலைமை தான் இங்கேயும், காங்கிரஸ் தோத்துருச்சு, காங்கிரஸ் அசிங்கமாயிருச்சு, பாஜக வா சூப்பர் அப்படின்னு. இதெல்லாம் ஒருத்தன் இந்த மோடி தான் வந்து இந்த நாட்டையே பயங்கரமா வைக்க போறாருன்னு இவன் போஸ்ட் போடுறான். இவங்க தான் கொள்கை எதிரியை எதிர்க்கிற லட்சணம். காரி துப்ப தோணுது அப்படி. ஏன்னா கேமரா முன்னாடி நாகரீகமாக பேச முடியாது இல்லையா, அதனால நான் அது மாதிரி பண்ண மாட்டேன். இதெல்லாம் பார்க்குறோம். ஏன்னா பீகார்ல என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சாதானே இந்த தற்குறிகளோட தலைவர் வந்து எதிர்த்து அறிக்கை வெளியிடுவாரு. என்ன நடந்துச்சு? கிட்டத்தட்ட 60 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் போலியான வாக்குகள். எப்படிங்க அப்படின்னு கேட்டா 30 லட்சம் வாக்குகள் இறந்துட்டாங்க, அதனால நீக்கிட்டோம். சரி, 30 லட்சம் வாக்குகள் நீக்கியிருக்கீங்கன்னா அந்த 30 லட்சம் வாக்குகள்ல பெருவாரியா யார் இருக்கான்னா இஸ்லாமியர்கள், தலித்துகள், பெண்கள். எப்படிங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு நெக்ஸ்ட் நோ. சரி, எப்படி ஜீரோ வாக்காளர்கள்ல பேர் பட்டியல் வருது? ஜிப்ரீஷ்ல எல்லாம் பேர் வருது. ஜிப்ரீஷ்னா உங்களுக்கு தெரியும், பாகுபலியில இந்த காளைக்கையர் வந்து பேசுவார்ல, ஏ ஏ அப்படின்னு வரல, அந்த மாதிரி பேரெல்லாம் வருது வாக்காளர் பட்டியல்ல. எப்படிங்க அப்படின்னா நெக்ஸ்ட். சரி, டோர் நம்பரே இல்லாதவங்களுக்கு எப்படி? சரி, ஒரே வீட்டுக்குள்ள 400 பேர் எப்படி? சரி, ஒரு தொகுதியே இல்லாம எப்படி இவ்வளவு பேர் உள்ள இருக்கிறாங்க? இவ்வளவு லட்சம் வாக்குகள் எப்படி என்ன கேட்டு நிறைய கேட்டுக்கிட்டே இருக்கலாம். எப்படி ஒரு 4 ரயில்ல எப்படி வந்து ஓட்டு போட்டிருக்காங்க? வரலாறு காணாத வாக்குப்பதிவு இந்த இடம் தான் வந்திருக்கு. வாழ்த்துக்கள், நல்லதுதான். ஆனா இந்த சந்தேகங்கள்லாம் வருதே அப்படின்னு நம்மெல்லாம் கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல கொள்கை எதிரியா வச்சிருக்கிற vijay இதெல்லாம் கேள்வி கேட்டிருக்கணும். மாறா நேற்று வந்து வண்ணத்து பூச்சி கிண்ணத்து பூச்சின்னு ஒரு அறிக்கையை ஒன்று போஸ்ட்டை ஒன்று எங்கேயோ வாட்ஸ்அப்பில் மேய்ஞ்சிட்டு வந்து ஏதோ போட்டிருப்பாப்புல. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். loyola mani நேரடியாக பண்ணாம தேர்தல் முடிவுகள் வந்த உடனே ஒரு போஸ்ட் போடுறாப்புல. என்ன போஸ்ட்டு? தமிழ்நாட்டில் இன்னும் சில மாதங்களில் மன்னராட்சி வீழ்த்தப்பட்டு மக்களாட்சி உருவாகும் அப்படின்னு போஸ்ட் போடுறாரு. நமக்கு ஒரு சந்தேகம் வருது, தமிழ்நாட்டில் மன்னராட்சி நடக்குதா? உடனே கேட்பீங்க, ஆமா அப்பா புள்ள பையன் டெபுட்டி சிஎம். ஏ லூசு, நான் ஆட்சி கேட்கிறேன், கட்சியை கேட்கல. ஆட்சிக்கும் கட்சிக்கும் வித்தியாசம் தெரியுதா? ஆட்சி மன்னராட்சி நடக்குதா அப்படின்னு கேட்டோம். ஆமா அப்பா புள்ள புள்ள பையன் டெபுட்டி சிஎம். ஏ மறுபடியும் கேட்கிற, தெளிவா கேட்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு புரியாது. இதுலயே வந்து நின்றுக்கிட்டே இருப்பாங்க. ஏய், அதாவது அது அந்த கட்சியோட பிரச்சனை, அதை கேட்க வேண்டியது அந்த கட்சியாள். உனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னா நீ அறிவாலயத்துல போய் ஒரு ஃபார்மை ஃபில் பண்ணி நான் இந்த கட்சி உறுப்பினர் நீ போய் கேளு, அவங்க விளக்கம் கொடுப்பாங்க. ஆட்சி அதிகாரத்துல அவங்கள வைக்கணுமா வேணாமான்னு முடிவு பண்றது யாரு? இங்க இருக்க மக்கள்.
டெபுட்டி சிஎம் தேர்வு செஞ்சது யாரு? இங்க இருக்க மக்கள். அவருடைய செயல்பாடுகள் நல்லா இருக்கா இல்லையான்னு மறுபடியும் அவர் வேணுமா வேண்டாமான்னு தீர்வு செய்ய வேண்டியது யாரு? இங்க இருக்க மக்கள். அப்ப அதிகாரம் எல்லாமே யார்கிட்ட இருக்கு? இங்க இருக்கு. சரி, நீ வந்து கட்சி தான் வச்சுக்கோ, கட்சியில ஆனா இப்படி இருக்குல்ல, கீழே இருக்கவங்க எல்லாம் ஏன் வந்து பதவி மேல கொடுக்க மாட்டாங்க? அது அந்த கட்சி கட்டமைப்பு. நீ வந்து இது இந்த ஒரு கட்சி தான் தமிழ்நாட்டுல இருக்கா? இந்த ஒரு கட்சி தான் இருக்கா? பாமக இல்லையா? ஏன் நீ ஏன் இந்த விமர்சனம் வைக்கிற? டைவர்ஷன், உன்னுடைய அரசியலுக்கு டைவர்ஷன் ஏற்படுத்துற. பாமக இல்லையா? நாம் தமிழர் கட்சி உருவாயிருச்சு, நாங்க மாற்று அரசியல்னா சீமான் சொன்னாரு. ஏன் 14 வருஷமா தலைமை ஒருங்கிணைப்பாளர்ல அவர் மட்டுமே இருக்காரு? அடுத்தவங்களுக்கு வழி விடணுமே, அவர் கீழே வயசு கீழே அவர்லாம் தாத்தாவாயிட்டாரு, அடுத்து வழி விடணுமே, ஏன் கேட்கல? சரி, எடப்பாடி பழனிசாமி அடுத்த முறை பொதுச் செயலாளர் ஆக மாட்டாரு, ஆகக்கூடாது, அடுத்தவங்களுக்கு வழி விடணும், கடைகோடி தொண்டனும் பொதுச் செயலாளர் ஆகலாம்னு சொல்றாங்களே, ஒரு தடவை உங்க பீரியட் முடிஞ்சிருச்சு, நீங்க அடுத்து வழி விடுங்கன்னு கேட்கலாமே, ஏன் கேட்கல? சரி, நீ ராகுல் அரை மணி நேரம் பேசினார், ஒரு மணி நேரம் பேசினார், டீ குடிச்சார் எல்லாம் அவுத்து விடுறீங்க. ராகுல் காந்தியும் ஒரு வகையில குடும்ப ஆட்சி தானே, அங்கேயே நீ வந்து அதை போய் கேட்கல. இன்னும் இங்க நிறைய கட்சிகள் நம்மளால பட்டியலிட்டு பேச முடியும். சரி, அதையெல்லாம் விடுப்பா, இவங்க எல்லாரும் மோசம், ஓகே, நீ உன் பார்வைக்கு அவங்க எல்லாரும் மோசம், ஓகே. நம்ம என்ன கேட்கிறோம், நீ ரோக்கியமான கட்சி தானே உன் தலைவன், அந்த தலைவர் நான் 2 வருஷம் மாநாட்டுல நான் கட்சியோட தலைவரா இருந்துட்டேன், எனக்கு பீரியட் முடிஞ்சு போயிருச்சு, அடுத்த வருஷம் மாநாடு நடத்தும் போது நான் தலைவரா இருக்க மாட்டேன், இந்த கட்சியோட தலைவரா புஸ்ஸி ஆனந்த், இல்ல இல்ல சிடிஆர், இல்ல இல்ல rajmohan, இல்ல இல்ல அருண்ராஜ், இல்ல இல்ல பொயலமணி, சாரி loyola mani அப்படின்னு சொல்லுவாரா? இல்ல அவரே கடைசி வரைக்கும் தலைவராகவே இருப்பாரா? கடைசி காலகட்டம் வரைக்கும் அவரே தலைவரா இருப்பாரா? அப்ப அதுக்கு பேர் என்ன, நொன்னராட்சியா? ஏற்கனவே 2 பீரியட் வந்துருச்சு. சரி, முதலமைச்சரா வராரு, இப்ப அவர் தெரியாம வந்து முதலமைச்சர் ஆயிடுறாரு, ஒரு யூகத்துக்கு வச்சுப்போம். அடுத்த வாட்டி முதலமைச்சர் ஆகும்போது இல்ல நான் ஒரு பீரியட் இருந்துட்டேன், இது மன்னராட்சி இல்லை, இது அனைவருக்கும் சமமான ஒரு அரங்கம், இந்த இடத்துல எல்லாருமே சமமா இருக்கணும் அப்படின்னு அடுத்த வாட்டி அவர் மன்னர் பதவியை தூக்கி கொடுப்பாரா? கொடுப்பாரா? இல்ல சினிமால இருந்து இவ்வளவு வெளியே வந்துட்டார்ல, இனிமே இளைய தளபதி பட்டம் சிவகார்த்திகேயனுக்கு இல்ல அவருக்கு அப்படின்னு கொடுத்துட்டு வருவாரா? சொல்லுப்பா, வருவாரா? வரமாட்டாரு. அப்ப யோகியத்தனமான விவாதத்தை மட்டும்தான் நீ வைக்கணும், தேவையில்லாத விவாதத்தெல்லாம் வைக்கக்கூடாது. நேற்று தான் வந்து போட்டு பொழந்த நான் எம்ஜிஆர் எல்லாம் இவங்க தூக்கி பிடிக்கிறாங்க, எம்ஜிஆர் எப்படிப்பட்ட ஆட்சி கொடுத்தாருன்னு சொல்லியிருக்கேன். இப்ப அண்ணா எங்களுக்கான தலைவர், திமுகவோட தலைவர்னு நீங்க சுருக்கக்கூடாது. திமுக உருவாக்குனவரே அண்ணா தான். அதுல இருந்து பிரிஞ்சு போனது அதிமுக, அப்புறம் வைகோ, இதெல்லாம் தனி கதை, அதெல்லாம் விட்டுருங்க. ஆனா திமுகன்னு ஒரு மையக்கருவை உருவாக்குனதே அண்ணா தான். அதை அவர் ஒரு தலைவர்னு நீங்க சுருக்க கூடாதான். வெங்காயம் அவர் முதலமைச்சர்னு ஆகும்போது என்ன வேற கட்சியில இருந்து முதலமைச்சர்னு ஆனாரா?
என்னத்தை இவங்களுக்கெல்லாம் அரசியல் புகட்டுறது என்ன அப்படின்னு நமக்கு தெரியல. அடுத்து பேசிக்கிட்டு இருக்கும்போது aadhavarjuna வந்து இந்த மாதிரி திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டாருன்னு இங்க ஒருத்தர் இடும்பாவனம் கார்த்தி சொல்லும்போது, அதெல்லாம் இல்லை அப்படின்னு loyola mani சொல்றாரு. என்ன என்ன ஆமா லயோலா அதெல்லாம் இல்லை, அவர் ஏதாவது நிதானம் இல்லாம பேசியிருப்பாரு. யாரு? aadhavarjuna நிதானம் இல்லாம பேசியிருப்பாருன்னு சொல்றாங்க. loyola mani மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஒரு மாநில நிர்வாகியை பொது வெளியில வச்சு அவர் நிதானம் இல்லாம பேசியிருப்பாரு அப்படின்னு ஒரு வார்த்தையை பதிவு பண்றாருன்னா loyola mani மேலேயே நடவடிக்கை எடுக்கல. அப்போ உங்க கட்சி யாரு கட்டுப்பாட்டுல இருக்கு? இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் சொல்லலாம். நாளைக்கு லயோலா மணிலாம் vijay பாதை கேட்பாரு, அவரெல்லாம் என்னமோ மாதிரி பேசிட்டு இருக்காருங்க எங்க கட்சி தலைவர் vijay, அவர் பேசுனதுல உண்மை இல்லைன்னு சொல்ல மாட்டாரா இவருமே? அப்ப இது நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. சரி, loyola mani எப்பேற்பட்ட யோகியவாதி அப்படின்னா சந்தர்ப்பவாதின்னு சொல்லலாம். எல்லாருக்கும் தெரியும், ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்துச்சு. அப்பதான் loyola mani முத முத பார்க்குறேன், திருட்டு மொழி இப்படி பார்த்து, நல்லா இருக்கு, இப்படிதான் அரசியலா அப்படின்னு. அப்போ ஒரு குழு ஒன்று சேருது, தமிழ் தேசியம் மாதிரி பேசக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் ஒன்று சேருது. அது அப்புறம் 4-5 ஸ்ப்ரெட் ஆகுது. அதுல இதுல எங்கேயாவது போய் முட்டி மோதி ப்ராப்ளம் ஆகணும் அப்படின்னு பப்ளிக் இந்த ப்ரெஸ் மீட், இந்த ஃபோட்டோ பாருங்க, ஃபுல்லாக பப்ளிசிட்டி தான் இந்த பைத்தியம். எங்கேயாவது போய் இது பண்ணலாமா அப்படின்னு பார்க்கக்கூடிய நபர் எங்கேயுமே பெரிய ரோல்லாம் கிடைக்கல. விசிகாவுக்கு வராரு. விசிகாவுக்கு வந்து கட்சியோட ஆஃபீஸ் வாசல்ல நின்றுக்கிட்டு வரப்போற தலைவர்லாம் இல்லை என் பேர் மைனி அப்படின்னு பதவி பிச்சை கேட்டவர் தான் loyola mani. நான் பேரோட சொல்லுவேன், loyola mani என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? நீங்க பதவி பிச்சை கேட்ட நபருடைய பேர் ஜேல ஆரம்பிக்கும், ஜேல ஆரம்பிக்கும். அவர் வந்து உங்களை பத்தின முழு தகவலை கொடுத்துருக்கிறாரு. 2019 மணி போடுங்கம்மா ஓட்டு பானை சின்னத்தை பார்த்துன்னு கேட்டவர் தான் இந்த புயல மணி. இவர் வந்து இந்த விவாத மேடையில உட்காந்துக்கிட்டு 2001 நீங்கள் பாஜகவை உள்ள கொண்டு வந்தீங்க, 2005 நீங்கள் பாஜகவை உள்ள கொண்டு வந்தீங்கன்னு நீங்க பேசிட்டு இருக்கீங்க. 2021 இதே loyola mani சென்னையில இருக்கிற அண்ணா நகர்ல இருக்கிற திமுக எம்எல்ஏவுக்கு போடுங்கம்மா ஓட்டு உதயசூரியனை பார்த்துன்னு பிரச்சாரம் பண்ணவர். அட்ட டைம்லயே அதே தேர்தல்லையே எக்மோர் திமுக எம்எல்ஏவுக்கும் போடுங்கம்மா ஓட்டு உதயசூரியனை பார்த்துன்னு பிரச்சாரம் பண்ணவர். எதுக்காக? ஏதாவது ஒரு பதவி கிடைச்சிராதா, ஏதாவது ஒரு பப்ளிசிட்டி ஆயிட மாட்டோமான்னு ஒரு அல்ப பதருக்காக. இது கொள்கையெல்லாம் ஒண்ணும் கிடையாது. loyola mani கடந்து வந்த பாதையை பார்த்தா பல அமைப்புகள் பல அரசியல் கட்சிகள் இருக்கும். இது கொள்கையெல்லாம் கிடையாது, கொள்கையெல்லாம் கிடையவே கிடையாது. காசை வாங்கிட்டு வேலை செஞ்சார். இதை யார் தெரியுமா நான் சொன்னது? நீங்க அண்ணா நகர்ல வேலை செஞ்சீங்கன்னு பேர் சொல்லட்டுமா? இன்னும் டீட்டெயில் அதிகமா இருக்கு. அந்த நேரத்துல நீங்க பண்ண சில செயல்கள்லாம் அவுத்து விட்டா இன்னும் அசிங்கமா இருக்கும். அடுத்ததா எக்மோர்ல வேலை செய்யறத நீங்க என்ன பண்ணீங்க, யார்கிட்ட என்ன பேசுனீங்க அப்படின்ற மேட்டர் நான் சொல்லட்டா? அங்க யார் சொன்னதுன்னு தெரியுமா? அவர் ஒரு அட்வொகேட். அவரு சொல்லட்டா அசிங்கமா போயிரும்.
இதெல்லாம் வந்து மனசுல வச்சுக்கணும். அரசியல்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். சும்மா பொத்தாம் பொதுவா எதிர்ப்பு அப்படிங்கிற பேர்ல எதையாவது பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. கொள்கையை வளர்க்குறது ஒரு அரசியல், எதிரில் இருக்கக்கூடிய கொள்கையை விமர்சனம் பண்றது ஒரு அரசியல். ஆனா அது எல்லை மீறி நீ பொய் சொல்ற, நீ ஒழுங்கா, நீ அப்படி நீ இப்படின்னு அவதூறுகளை பேசுற மாதிரியான இடங்கள்ல பொது வழியில பேசும்போது அதே தான் ரிஃப்ளெக்ட் ஆகும் மணி. அது இந்த வீடியோவில் நாங்கள் இன்னும் கூட என்னால் சொல்ல முடியும். அடுத்ததா இன்னொரு ஒரு அதிர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு தகவல், இந்த தவெக virtual warriors அணி அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஜனவரி மாசத்துல இருந்து ஒரு அசைன்மெண்ட்டை முன்னெடுக்கிறாங்க. அந்த அசைன்மெண்ட் என்ன அப்படின்னா, அவர்களுக்கு எதிராக பேசக்கூடிய யூடியூபர்கள் நான், மில்டன், பேரலை, சத்யராஜ் அவரு, அப்புறம் யூடியூப் ரூட்டஸு, இன்னும் நிறைய பேர், நடுவிரல் சங்கி, ட்ரைப்ஸு, இப்படி அவர்களுக்கு எதிராக பேசக்கூடிய அரசியல் யூடியூபர்கள் எல்லாரையுமே பர்சனல் அட்டாக், அவர்களை டார்கெட் பண்ணி காலி பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆப்ரேஷனை கையில் எடுத்திருக்கிறார்கள். வாங்க மோதுவோம், எது நடந்தாலும் நின்று சண்டை செய்ய தயார்தான். அரசியலாக நான் விமர்சிக்கிறேன், தொடர்ந்து விமர்சிப்பேன். அதையெல்லாம் கண்டு அஞ்சப்படக்கூடிய ஆள் நான் இல்லை. ஏன் அப்படின்னா, என்னோட ட்வீட்டு கீழே நீங்கள் போய் இவனுங்களோட கமெண்ட்ஸை பார்த்தா எவ்வளோ மோசமான ஃபோட்டோ மாஃபிங் பண்ணிக்கிட்டு எவ்வளோ கேவலமான கீழ்த்தரமான கமெண்ட்டுகளை போட்டுக்கிட்டு இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதில் ஒன்று இந்த டிவிகே கோயம்புத்தூர்னு ஒரு பேஜ், போன மாதம் 23ஆம் தேதி என் ஃபோட்டோவை போட்டு இவன் வந்து கிட்டத்தட்ட 8 பெண்கள்கிட்ட வீடியோ கால் பண்ணி சம்திங் ஹராஸ் அப்யூஸ் பண்ணியிருக்கான், முழு காணொலி நாளை காலை 8 மணிக்கு வரும் அப்படின்னு போன மாதம் 23ஆம் தேதி அந்த பேஜில் போடுறானுங்க. நான் அதை என்னைக்கு பார்க்குறேன் அப்படின்னா 28ஆம் தேதியோ 7ஆம் தேதியோ பார்க்குறேன். எனக்கு ஆச்சரியம், அப்படியா? ஏன்னா என் கூட வேலை செய்கிறவங்க ஃபோன் பண்ணாலே நான் நைட் 6 மணிக்கு மேலே எடுக்கவே மாட்டேன். என் ஃபோனே எங்கே இருக்குன்னே தெரியாது. வீட்டுக்கு போயிட்டா தூக்கி போட்டு நான் பாட்டுக்கு இதையே வேலை செய்யக்கூடிய ஆள். நியாயப்படுத்தலை, இருந்தால் வெளியிடட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் 28ஆம் தேதி பார்க்குறேன், ஏதோ வெளியிட்டிருக்காங்க போலேன்னு போய் பார்த்தா இல்லவே இல்லை. சென்டிமெண்ட்டாக ஒரு அட்டாக் பண்ணுறது என்னன்னா, இது மாதிரிலாம் செஞ்சுட்டா ஒருவேளை யாருமே இப்போலாம் யாருமே யோகியம் இல்லைல்ல, ஏதாவது பண்ணியிருப்பாங்க, அதில் மட்டும் மாட்டிக்கோன்ற பயம். ஒருவேளை என்ன மாதிரி ஒரு என்ன என் இடத்துல இன்னொருத்தர் இருக்கான்னா அவன் ஒருவேளை ஏதாவது ஒரு வீடியோ காலில் பேசியிருந்தானா, இல்லை அது ஐயோ அது அவங்க போயிருச்சோ அப்படின்னு பயத்திலேயே அவன் அடுத்தடுத்த நாள் கொஞ்சம் குறைச்சிருவான்ல எதிர்ப்பெல்லாம். ஆனால் நான் அது 28ஆம் தேதிக்கு அப்புறத்துல இருந்தா இன்னும் வைப்ரண்ட்டாக அடிக்கிறேன். மடியில் கனம் இருக்கவனுக்கு தானே வழியில் பயம் இருக்கும், அடிக்கிறது தான். அப்போ இன்னும் எக்ஸ்ட்ரீம் போகிறானுங்க. என்ன பண்ணுறானுங்க, என்னோட மனைவியோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து மாஃப் பண்ணுறது, வானவில்னு சொல்கிறது, கேன்னு சொல்கிறது, ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லா பெண்களையுமே அவங்களை எதிர்க்கிற பெண்களாக இருந்தால், நபராக இருந்தால் அவங்க ஃபேமிலி, அவங்க ஒய்ஃபை அட்டாக் பண்ணுறது, இப்படியான வேலைகள்லாம் செய்கிறது, இது எல்லாம் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் vijayக்கு தெரியுமான்னு கேட்டால் தெரியும். ஆனால் கூச்சமே இல்லாமல் நேற்று ஒரு கவிதையை போடுறாரு. எனக்கு அதுதான் மனசே ஆறல. வண்ணத்து பூச்சிகளாய் பறப்பவர்கள், வெள்ளை சிரிப்பினில் நம் உள்ளம் நெகிழ வைப்பவர்கள், மழை சிரிப்பினில் மனங்காய் ஆற்றுபவர்கள் குழந்தைகள் அப்படின்னு கூச்சமே இல்லாம இந்த மாதிரி ஒரு கவிதையை சொல்றாரு. நாகரிகம்னா என்ன, அரசியல்னா என்ன, கருத்தியல் எதிர்ப்புனா என்ன, கருத்தியல் மோதல்னா என்ன, எப்படி நம்ம நாகரிகம் இப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் vijayக்கே தெரிஞ்சாதானே இவங்க கீழே சொல்லி தருவாரு. இப்படியான ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு தான் இவங்க அரசியல் பண்றாங்க. ரெண்டாவது, நான் அடுத்து ஒரு ரிவீல் பண்ண போறேன். இந்த நியூஸ் டிஎன்ல வேலை செஞ்ச பழைய வீடியோலாம் தூக்கிட்டு வந்து போட்டு எனக்கு செல்ஃப் ப்ரொமோஷன் பண்றானுங்க. நிறைய போடுங்க, ரொம்ப தேவைப்படுது எனக்கு. அப்புறம் நானும் என்ன யோசிச்சிருக்கேன்னா, இது வரைக்கும் 132ல இருந்து 140 வீடியோக்கள் போட்டிருக்கேன். ஷார்ட்ஸோட எண்ணிக்கை மட்டும் 1112 ஷார்ட்ஸ், வெறும் vijayக்கு மட்டும், வெறும் vijayக்கு மட்டும். அதையெல்லாம் நான் அவுத்து விட்டா ரொம்ப ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் ஃபன்னாக தான் ஓடும். எனக்கு அந்த அவசியம் இல்லை, ஏன்னா இங்கேயே நான் அதிகமாக தான் போட்டு பொழக்கிறோம், அதனால் நல்லா ஓடும். இந்த மாதிரி loyola mani மாதிரியான பதவிக்காக கொள்கையற்ற ஒரு மோசமான அழுக்குகளை இந்த அரசியல் இதிலிருந்து நீக்கணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவோட மையக்கரு. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.